ஏழை மருமகளின் பானிபூரி கடை.
ஒரு ஊரில் சோனுக்குருவிங்கிற பறவை வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில் சோனுக்குருவி தூங்கி முழிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
ஐயையோ, நேரம் வேற ரொம்ப ஆயிருச்சு. என்னோட மாமியார் என்னை திட்ட போறாங்க.
ஏய் சோனு, நீ தூங்கி முழிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? வீட்டு வேலை செய்யணும்னு உனக்கு அக்கறையே இல்லை.
அது இல்லை அத்தை, எங்களோட ரூமில் ஃபேன் சரியா ஓடாததுனால என்னால் தூங்க முடியல அத்தை. அதனால தான் எந்திக்க நேரம் ஆயிருச்சு அத்தை.
என்னது, ஃபேன் சரியா ஓடலையா? உனக்கும் உன் பொண்ணுக்கும் தண்டமா சோறு போடுறது இல்லாம உனக்கு நல்ல ஃபேன் வேற வச்சு தராங்க. போ போ, சீக்கிரம் போய் காஃபி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
சோனுக்குருவியோட கணவர் ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாரு. அதில் இருந்து அவளோட மாமியார் தான் அவளை பார்த்துக்கிறாங்க. சோனுவோட மாமியார் ஜக்கு கிளி சோனுவை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. தினமும் அவளுக்கு நிறைய வேலைகள் கொடுத்தாங்க. ஆனால் ஜக்கு தன்னோட மூத்த மருமகள் கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாங்க. ஜக்கு கிளியோட மூத்த மருமக மின்னுவும் சோனுவை ரொம்பவே கொடுமைப்படுத்தினான். ஜக்கு கிளி சொன்ன மாதிரியே சோனு அவங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு போனான்.
இந்தாங்க அத்தை, காஃபி எடுத்துக்கோங்க. இந்தாங்க மின்னு அக்கா, நீங்களும் எடுத்துக்கோங்க.
சோனு கொடுத்த காஃபியை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் இப்படி சொன்னாங்க.
சீச்சி, இந்த காஃபி நல்லாவே இல்லை.
ஆமாம் அத்தை, இவளுக்கு சரியாக காஃபி போடவே தெரியலை.
உன்னால ஒரு வேலை கூட சரியா செய்ய முடியாதா சோனு?
சீக்கிரமாக போய் டிஃபன் ரெடி பண்ணு சோனு, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கணும்.
சரி மின்னு அக்கா.
சோனு வேகமாக கிச்சனுக்கு போய் குழந்தைகளுக்கு தேவையான சாப்பாடை ரெடி பண்ணான். சாப்பாடு ரெடி பண்ணதும் குழந்தைகளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பி வச்சா. குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புனதும் சோனுக்குருவியோட மாமியார் ஜக்கு கிளி சோனுக்கிட்ட வந்து இந்தந்த வேலைகளை செய்ய சொன்னாங்க.
ஏய் சோனு, எல்லா பாத்திரங்களையும் கழுவி வச்சுட்டு துணிகளையும் துவைச்சு காய போட்டுரு. இந்த வேலையை சீக்கிரமா முடிச்சிட்டு மதிய உணவை சமைச்சு எடுத்துட்டு வா.
இப்படி சோனுக்குருவி ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் இருந்த எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருந்தா. ஆனால் ஜக்கு கிளியும் மின்னுவும் ரொம்ப ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
தினமும் இவ்வளவு வேலைகளை செய்யறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. எனக்கு கணவர் இல்லாததுனால தானே இந்த நிலைமை. எனக்கு யாரும் இல்லைங்கிறதுனால தானே என்னோட மாமியார் என்னை கொடுமைப்படுத்துறாங்க. கடவுளே, என்னோட இந்த நிலைமை எப்பதான் மாறும்
அப்படின்னு சோனுக்குருவி யோசிச்சுக்கிட்டே வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருந்தா. இப்படி தினமும் சோனுக்குருவியோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மின்னு சோனுக்குருவியோட பொண்ணு சிட்டிக்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா.
ஏய் சிட்டு, அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
விளையாடிக்கிட்டு இருக்கிறேன் பெரியம்மா.
வீட்டில் இவ்வளோ வேலை இருக்குது, இதை செய்யாமல் நீ ஏன் விளையாடிக்கிட்டு இருக்கிற?
என்ன பெரியம்மா, நான் வேலை செய்யணுமா?
வீட்டு வேலைகளை செய்யாமல் இப்படி சும்மா இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கிற? தண்டமாக இருக்கிறவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு போடுறதும் இல்லாமல் உன்னை ஸ்கூலுக்கு வேற அனுப்பி வச்சு படிக்க வைக்கிறோம். படித்து நீ என்ன சாதிக்கவா போகிற? போ போ, அந்த பாத்திரங்களை கழுவி எடுத்துக்கிட்டு வா.
இல்ல பெரியம்மா, நான் பாத்திரங்களை கழுவ மாட்டேன்.
நான் சொல்கிறத கேட்காம நீ என்னையே எதிர்த்து பேசுறியா
அப்படின்னு சொன்ன மின்னு சிட்டுவை அடிக்க ஆரம்பிச்சா. இதை பார்த்ததும் சோனு குருவி ஓடி வந்து மின்னுக்கிட்ட இப்படி சொன்னான்.
அக்கா, என் பொண்ணை அடிக்காதீங்க அக்கா.
சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறா உன் பொண்ணு. இதில் அவளை நான் அடிக்க வேற கூடாதா?
அதான் எல்லா வேலைகளையும் நானே செய்யறேனே அக்கா. அவ சின்ன பொண்ணு அக்கா, அவளை வேலை வாங்காதீங்க.
ஏன் அவளை வேலை வாங்கக்கூடாது? அவள் தான் எல்லா வேலைகளையும் செய்யணும்.
சோனு எவ்வளவு சொல்லியும் மின்னு கேட்கவே இல்லை. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய வாக்குவாதமே வந்துச்சு. இதனால கோவப்பட்ட சோனு குருவி
நாங்க இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே எங்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க. இனிமே இந்த வீட்டில் எங்களால இருக்க முடியாது. வா சிட்டு, நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
தன்னோட பொண்ணு சிட்டுவை கூட்டிக்கிட்டு அந்த வீட்டில இருந்து வெளியே வந்தா.
அம்மா, நாம இப்ப எங்க போறோம்? நம்மளுக்கான ஒரு சுதந்திரமான இடத்தடி போறோம் சிட்டு. அம்மா, பாட்டியும் பெரியம்மாவும் இல்லாத இடத்துக்கு தானே நம்ம போறோம். ஆமா சிட்டு.
சோனுவும் சிட்டுவும் எங்க போறதுனே தெரியாம போயிட்டு இருந்தாங்க. அது பனிக்காலங்கிறதுனால ரொம்ப அதிகமாக பனி பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
அம்மா, எனக்கு ரொம்ப குளிருது அம்மா. கவலைப்படாத சிட்டு, நம்ம சீக்கிரம் போயிடலாம்.
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் புச்சு காக்காவோட வீடை பார்த்தாங்க.
அங்க பார் சிட்டு, அங்க ஒரு வீடு தெரியுது. அவங்க கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம்.
சோனுவும் சிட்டுவும் அந்த புச்சு காக்காவோட வீட்டுக்கு போனாங்க. புச்சு காக்காக்கு 5 குழந்தைங்க இருந்தாங்க. அதுக்கு சொந்தமாக ஒரு தோட்டமும் இருந்துச்சு. சோனு குருவி புஜ்ஜு காக்கா கிட்ட போய் உதவி கேட்டா.
ஏங்க, வெளியே ரொம்ப பனியா இருக்குது. எனக்கும் என் பொண்ணுக்கும் வீடு இல்லை. உங்க வீட்டில் தங்கறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பீங்களா? எனக்கு வேற 5 குழந்தைங்க இருக்கிறாங்க. உங்க 2 பேரையும் சேர்த்துக்கிற அளவுக்கு என்னோட வீட்டில் இடம் இல்லை. அக்கா, தயவு செஞ்சு கொஞ்சம் இடம் கொடுங்க அக்கா. உன்னை பார்த்தாலும் ரொம்ப பாவமா இருக்குது. பக்கத்துல எங்களோட ஒரு பழைய வீடு இருக்குது. அதுல நீனும் உன் பொண்ணு வேணா தங்கிக்கோங்க. ரொம்ப நன்றி அக்கா.
புஜ்ஜு காக்கா சோனுவுக்கும் சிட்டுவுக்கும் அவளோட பழைய வீட்டை கொடுத்தா. அந்த வீடு ரொம்ப பழசா இருந்துச்சு.
அம்மா, இந்த வீடு பார்க்க நல்லாவே இல்லை அம்மா. அப்படி சொல்லக்கூடாது சிட்டு. இதை நான் பெருக்கி சுத்தம் பண்ணிடுறேன். அப்ப இந்த வீடு ரொம்ப அழகா மாறிடும்.
சோனு அந்த வீட்டை சுத்தம் பண்ணி ரொம்ப அழகா மாத்திட்டா. சோனுவுக்கும் சிட்டுவுக்கும் புஜ்ஜு காக்கா சாப்பாடு கொடுத்தா.
இந்தாங்க, இன்னைக்கு இந்த உணவை சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி அக்கா.
சோனுவும் சிட்டுவும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி அந்த வீட்டிலேயே தங்கியிருந்தாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சோனு இப்படி யோசிச்சா.
நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு வேலைக்கு போனாதான் என்னோட குழந்தைய நல்லா பார்த்துக்க முடியும்
அப்படின்னு சோனு குருவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க அந்த புச்சி காக்கா வந்தா.
அக்கா, எனக்கு ஒரு வேலை வேணும் அக்கா. என்னது வேலையா? ஆமா அக்கா, என்னோட குழந்தைய நான் நல்லபடியா பார்த்துக்கணும்னா எனக்கு கண்டிப்பா ஒரு வேலை வேணும் அக்கா. சரி, அப்படின்னா எனக்கு சொந்தமா ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துக்கு வேணா நீ வேலைக்கு வா. ரொம்ப நன்றி அக்கா, நான் கண்டிப்பா வேலைக்கு வரேன்.
சோனு புச்சு காக்காவோட தோட்டத்துக்கு வேலைக்கு போனான். ஆனா புச்சு காக்கா கொடுக்கிற சம்பளம் சோனு குருவிக்கும் அவளோட குழந்தைக்கும் போதுமானதா இல்லை.
இவ்வளவு கம்மியான சம்பளத்தை வச்சுக்கிட்டு என்னால் எப்படி என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? அம்மா, நீங்க வேணா வேற ஏதாவது வேலை செஞ்சு பாருங்களேன். அப்படியா சிட்டு? ஆமா அம்மா, நீங்க தான் ரொம்ப நல்லா சமையல் பண்ணுவீங்களே, அதை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணுங்க அம்மா. அப்படியா சிட்டு, நீ சொல்றதும் நல்ல ஐடியாவா தான் இருக்குது.
சிட்டு சொன்ன யோசனையை கேட்ட சோனு குருவி தங்கிட்ட இருக்கிற பணத்தை செலவு பண்ணி ஒரு பானிபூரி கடையை ஆரம்பிச்சா.
என்ன சோனு, திடீர்னு பானிபூரி கடைலாம் ஆரம்பிச்சிருக்க? ஆமாக்கா, காலையில வயல்ல வேலை செய்யற நேரம் போக மற்ற நேரம் நான் சும்மா தானே இருக்கேன். சாயங்காலம் பானிபூரி கடன் நடத்துறதுனால எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குது. இந்த பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சுதான் என்னோட பொண்ணை நான் ஸ்கூலுக்கு அனுப்ப போறேன் அக்கா. அப்படியா சோனு, எனக்கும் என்னோட குழந்தைகளுக்கும் பானிபூரி கொடு. ஆ சரி அக்கா.
பானிபூரியை சாப்பிட்டு பார்த்த புச்சு காக்கா இப்படி சொன்னா.
சோனு, உன்னோட பானிபூரி ரொம்ப டேஸ்டா இருக்குது. கண்டிப்பா உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடக்கும். அப்படியா அக்கா? நானும் எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் உன் பானிபூரி கடையை பத்தி சொல்றேன்.
புஜ்ஜி காக்கா தனக்கு தெரிஞ்ச பறவைங்க கிட்ட எல்லாம் சோனுக்குருவியோட கடையை பத்தி சொன்னான். இதனால சோனுக்குருவியோட கடைக்கு நிறைய பறவைங்க வந்தாங்க. சோனுக்குருவியோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. இப்போ சோனுக்குருவியோட பொண்ணு சிட்டு ரொம்ப சந்தோஷமா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா. சோனுவும் சிட்டுவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
திருட்டு காகம்.
அந்தியூர் கிராமத்துல சோனுக்குருவி ஒரு மளிகை கடையை நடத்திக்கிட்டு வந்தா. தினமும் காலையில விடிஞ்சதும் சோனுக்குருவி சீக்கிரமா போய் அவளுடைய கடையை திறந்துருவா. தினமும் ராத்திரி வியாபாரம் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்து இன்னைக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குன்னு கணக்கு பாப்பா. அன்னைக்கு ஒரு நாள் சோனுக்குருவி காலையிலே எந்திரிச்சு அவளுடைய கடைக்கு போனா.
இன்னைக்கு சீக்கிரமா வந்து கடையை திறந்தாச்சு. இன்னைக்கும் நேத்த மாதிரி நல்லபடியா வியாபாரம் நடக்கணும்.
ஜக்கு கிளி மளிகை பொருட்கள் வாங்குறதுக்காக சோனுக்குருவியோட கடைக்கு வந்துச்சு.
என்ன சோனு, இன்னைக்கு சீக்கிரமா கடையை திறந்துட்டேன்?
ஆமா ஜக்கு அக்கா, சீக்கிரமா கடையை திறந்தாதானே நல்ல வியாபாரம் நடக்கும். உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அக்கா?
எனக்கு 1 கிலோ அரிசி கொடு சோனு.
சரி அக்கா.
என்னென்ன காய்கறிகள் இருக்கு சோனு? எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்குது?
தக்காளி, வெங்காயம், கேரட், கத்தரிக்காய், எல்லா காய்கறியும் இருக்குக்கா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அப்படியா சோனு, எனக்கு 1 கிலோ வெங்காயம் வேணும். அப்படியே ஒரு அரை கிலோ கேரட்டும் கொடு.
இந்தாங்க ஜக்கு அக்கா.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு சோனு?
105 ரூபா ஆச்சு ஜக்கு அக்கா.
இந்தா சோனு, உன் கடையில் எப்போ எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் ரொம்ப தரமாக இருக்குது சோனு.
அப்படியா ஜக்கு அக்கா, ரொம்ப நன்றி.
சோனுக்குருவியோட கடையில இருந்து ஜக்கு கிளி பொருட்கள் வாங்கிட்டு போச்சு. அது போன கொஞ்ச நேரத்துல அங்க மின்னு வந்தா.
வா மின்னு, உன்னை ரொம்ப நாள் ஆளையே காணுமே, எங்க போயிருந்த மின்னு?
பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருந்ததுனால நான் எங்கள் அம்மாவோட வீட்டுக்கு போயிருந்தேன்.
அப்படியா மின்னு?
ஆமாம் அக்கா, வீட்டில் கொஞ்சம் மளிகை பொருட்கள் காலியாயிடுச்சு. அதான் உங்கள் கடையில் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் மின்னு?
2 கிலோ சர்க்கரை, 10 முட்டை, 1 லிட்டர் எண்ணெய்
அப்படின்னு தனக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் மின்னு லிஸ்ட் போட்டு சொன்னான். எல்லா பொருட்களையும் சோனுக்குருவி அவளோட கடையில இருந்து மின்னுவுக்கு கொடுத்தா.
இந்தா மின்னு, நீ கேட்ட எல்லா பொருளுமே இதுல இருக்கு.
எவ்வளோ ரூபா ஆச்சு சோனு அக்கா?
342 ரூபா ஆச்சு மின்னு.
அப்படியா அக்கா, இந்தாங்க. நான் போயிட்டு வரேன் சோனு அக்கா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சோனுக்குருவியோட கடைக்கு ரெண்டு குட்டி பறவைங்க வந்தாங்க.
வாங்க சிட்டு கிட்டு, உங்களுக்கு என்ன வேணும்? ஆன்ட்டி, எங்களுக்கு சாக்லேட் வேணும். எந்த சாக்லேட் வேணும் சொல்லும்? அந்த ரெட் கலர் சாக்லேட். இந்தாங்கம்மா சாக்லேட். அப்புறம் எனக்கு அந்த க்ரீம் பிஸ்கட் வேணும் ஆன்ட்டி. எவ்வளோ ரூபாய் ஆச்சு ஆன்ட்டி? 20 ரூபாய் ஆச்சுடா செல்லம். இந்தாங்க ஆன்ட்டி. பாய் ஆன்ட்டி, நாங்கள் போயிட்டு வரோம்.
இப்படி நிறைய பறவைங்க தினமும் சோனுக்குருவியோட கடைக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சதும் சோனுக்குருவி தன்னோட வீட்டுக்கு போய் அன்னைக்கு நடந்த வியாபாரத்தோட கணக்கை பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்குது நினைச்சு சோனுக்குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
ரொம்ப நன்றி கடவுளே, நேற்றை விட எனக்கு இன்னைக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்குது. இப்படி நிறைய லாபம் கிடைச்சா என்னால் என்னோட கடையை இன்னும் பெருசாக மாற்ற முடியும்.
அப்படி நினச்சிக்கிட்டே சோனுக்குருவி தூங்க போனா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் வழக்கம் போல தன்னோட கடைக்கு போய் வியாபாரத்தை ஆரம்பிச்சா.
அன்னைக்கும் வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை தூரத்துல இருந்து புச்சு காக்கா பார்த்துக்கிட்டு இருந்தா.
இந்த சோனுக்குருவியோட கடையில தினமும் நல்ல வியாபாரம் நடக்குது. நான் தான் எந்த வேலையுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன். பேசாம இந்த சோனுக்குருவியோட கடைக்கு போய் நான் வேலைக்கு சேர்ந்தா என்ன
அப்படின்னு யோசிச்ச புச்சு காக்கா சோனுக்குருவி கிட்ட போய் இப்படி பேசினா.
சோனு அக்கா, நான் வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன். இதனால என்னோட குடும்பத்தை சரியா பார்த்துக்க முடியல. எனக்கு உங்க கடையில ஒரு வேலை கொடுங்க சோனு அக்கா. என்னது வேலையா? ஆமா சோனு அக்கா, நான் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பேன்
அப்படின்னு புச்சு காக்கா கேட்டதும் சோனுக்குருவி இப்படி யோசிச்சா.
என்னோட கடையில இப்ப வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்குது. என்னோட கடையை நான் இன்னும் பெருசாக்குனா கண்டிப்பா எனக்கு உதவிக்கு ஆள் தேவைப்படுவாங்க. அதனால இந்த புச்சு காக்காவை நம்ம வேலைக்கு சேர்த்துக்கலாம்
அப்படின்னு யோசிச்ச சோனுக்குருவி புச்சு காக்கா கிட்ட இப்படி சொன்னா.
சரி புச்சு, நீ நாளையில இருந்து என்னோட கடைக்கு வேலைக்கு வா. சரி சோனு அக்கா.
அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சோனுக்குருவி கடையை திறக்கிறதுக்காக கிளம்பி போனா. ஆனா அவளுக்கு முன்னாடியே புச்சு காக்கா அங்க காத்துக்கிட்டு இருந்தா.
புச்சு, நீ ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டியே. ஆமா சோனு அக்கா, கடைக்கு சீக்கிரமா வந்தாதானே நல்லா வியாபாரம் பண்ண முடியும். ஆமா புச்சு, நீ சொல்றதும் சரிதான்.
புச்சு காக்கா ரொம்ப சீக்கிரமா வந்ததை நினைச்சு சோனு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு சோனு குருவிக்கு வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடந்துச்சு. என்னைக்கும் கிடைக்கிறத விட இன்னைக்கு அதிக லாபம் கிடைச்சிது.
புச்சு வேலைக்கு சேர்ந்ததுனால என்னால எல்லா பொருட்களையும் ஈஸியா எடுத்து கொடுக்க முடியுது. இதனால கடைக்கு எவ்வளவு பேர் வந்தாலும் ஈஸியா சமாளிச்சிடலாம்.
புச்சு காக்காவை நினைச்சு சோனுக்குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. புச்சு காக்காவும் சோனுக்குருவியும் சேர்ந்து ரொம்ப நல்லாவே கடையை நடத்திக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் புச்சு காக்கா சோனுக்குருவி கிட்ட இப்படி கேட்டா.
சோனு அக்கா, நம்ம கடையை இன்னும் பெருசா மாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. அப்படியா புச்சு, என்ன ஐடியா? நம்ம கடைக்கு நிறைய பேர் பொருட்கள் வாங்க வராங்க. ஆனா எல்லாராலையும் கடையில வந்து பொருட்கள் வாங்க முடியாது. அவங்களுக்காகவே தேவைப்படுற பொருளை நம்ம டோர் டெலிவரி பண்ணலாம் அக்கா. டோர் டெலிவரியா? ஆமா சோனு அக்கா, இதனால் நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க. நம்ம கடையை சீக்கிரமா பெருசா மாத்திரலாம். உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு புச்சு. தினமும் நீயே எல்லா பொருட்களையும் டெலிவரி பண்ணிட்டு வா புச்சு. நான் இங்க இருந்து கடையை பாத்துக்கிறேன். சரி சோனு அக்கா.
புச்சியோட ஐடியா சோனுக்குருவிக்கு பிடிச்சிருந்ததுனால புச்சு காக்கா தினமும் பொருட்களை எடுத்துட்டு போய் டோர் டெலிவரி பண்ணிக்கிட்டு வந்தா. இதனால சோனுக்குருவிக்கு நிறைய லாபம் கிடைச்சது. அவளோட கடை இன்னும் பெருசா மாறுச்சு. ஒரு நாள் டோர் டெலிவரி பண்ண போன புச்சு காக்கா இப்படி யோசிச்சா.
ஐயோ, வெயில இவ்வளவு பொருட்களை எடுத்துட்டு போறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. தினமும் டோர் டெலிவரி பண்ண நிறைய ஆர்டர் வருது. என்னால எல்லா பொருட்களையும் தூக்கி எடுத்துட்டு போக முடியல. ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
பேசாம எல்லா பொருட்களும் இருந்து கொஞ்சத்தை எடுத்து என்னோட வீட்ல வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி நிறைய பொருட்கள் கிடைச்சதுன்னா நானே புதுசா ஒரு கடையை தொடங்கிடலாம்
அப்படின்னு யோசிச்ச புஜ்ஜு காக்கா தினமும் டெலிவரி பண்ண போன பொருட்களை இருந்து நிறைய பொருட்களை தன்னோட வீட்டில் எடுத்து வச்சுக்கிட்டா. இதனால பொருட்களோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சோனு குருவி கிட்ட நிறைய பறவைங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
என்னாச்சு சோனு, உன் கடையில வாங்குற பொருட்கள் எல்லாத்தோட அளவும் ரொம்ப கம்மியா இருக்குதே. 1 கிலோ சக்கரை வாங்குனா 200 கிராம் கம்மியா இருக்குது.
என்னது, பொருட்களோட எடை கம்மியா இருக்குதா?
ஆமா சோனு, உன் கடையோட பொருட்கள் எல்லாமே தரமா இருக்கிறதுனால தான் நாங்க இங்க வந்து பொருட்கள் வாங்குறோம். இனிமே நான் உன் கடையில பொருட்கள் வாங்க போறது இல்ல சோனு.
அப்படின்னு ரொம்ப கோவமா பேசின ஜக்கு கிளி அங்கே இருந்து கிளம்பி போயிட்டா.
என்னாச்சு? என் கடையில இருக்கிற பொருட்களோட அளவு எப்படி கம்மியாகும்? தினமும் நிறைய பேர் வந்து இதையே சொல்றாங்க. இதனால என்னோட வியாபாரம் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே போகுது.
இதனால சோனு குருவி ரொம்ப கவலைப்பட்டா. இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலான்னு ஒரு மரத்தடியிலிருந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ புஜ்ஜு காக்கா அந்த வழியா பொருட்களை டெலிவரி பண்ண எடுத்துக்கிட்டு போனா.
என்னது, புஜ்ஜு காக்கா பொருட்கள் டெலிவரி பண்ண இந்த பக்கமா போறா? ஆனா மின்னுவோட வீடு அந்த பக்கமாலாம் இருக்குது. புஜ்ஜி ஏன் இந்த பக்கம் போறா? பின்னாடியே போய் பார்க்கலாம்.
புஜ்ஜுவை பார்த்த சோனுக்குருவி அவ பின்னாடியே போனா. புஜ்ஜு தன்னோட வீட்டுக்கு போய் டெலிவரிக்கு கொண்டு போன எல்லா பொருட்களும் இருந்து கொஞ்சத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்ததும் சோனுக்குருவி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டா.
புஜ்ஜி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அது வந்து சோனா அக்கா, நீ தான் இப்படி எல்லா பொருட்களையும் திருடிக்கிட்டு இருக்கியா? உன்னால தானே எல்லா பொருட்களோட அளவு கம்மியாகுது. இப்படி எல்லாத்தையும் திருடுறது ரொம்ப தப்பு புஜ்ஜி. இல்ல சோனா அக்கா, நான் உன்னை நம்பி தானே புச்சி இந்த பொறுப்பை உன்கிட்ட கொடுத்தேன். என்னை இப்படி ஏமாத்திட்டியே புச்சி. என்னை மன்னிச்சிருங்க சோனு அக்கா. நீ தப்பு பண்ணதுக்கான தண்டனையை கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். நான் உன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் புச்சி. வேண்டாம் சோனு அக்கா, என்னை மன்னிச்சிருங்க. இல்ல புச்சி, நீ கண்டிப்பா தண்டனையை அனுபவிச்சே ஆகணும்.
சோனுக்குருவி புஜ்ஜு காக்கா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அவளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ புஜ்ஜு காக்கா எல்லா பொருட்களையும் திருடுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கா. இப்போ சோனுக்குருவி அவளோட வியாபாரத்தை ரொம்ப நல்லபடியாக நடத்திக்கிட்டு வாரா. ஒரு நாள் சோனுவும் அவளோட பொண்ணும் புதுசாக வாங்கின அவங்களோட நிலத்தை பார்க்கறதுக்காக போனாங்க. அந்த நிலத்தை அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு வாங்கினாங்க. அந்த நிலம் ஒரு நதிக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அந்த நிலத்து பக்கத்தில் ஒரு பெரிய தோட்டமும் இருந்துச்சு. சோனுக்குருவியும் சிட்டும் அந்த நிலத்துக்கு பறந்து வந்தாங்க.
சிட்டு அவங்களோட நிலத்தை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
அம்மா, நம்ம வாங்கியிருக்க இந்த நிலம் ரொம்ப அழகா இருக்கு அம்மா. ஆமா சிட்டு, ஆனாலும் நம்ம நிலத்துல எதுவுமே இல்லாம ரொம்ப வெறுமையா இருக்குது. ஆமா அம்மா, இங்க பக்கத்துல நிறைய தோட்டங்களும் இருக்குது. நம்மளும் இந்த நிலத்துல நிறைய மரம் செடியெல்லாம் வளர்த்தோம்னா இந்த நிலமும் ஒரு தோட்டமா மாறிடும் சிட்டு. அப்படியா அம்மா? அப்ப நம்மளும் நிறைய மரத்தையும் செடியும் வளர்க்கலாம். அதுக்கு நிறைய வேலை பார்க்கணும் சிட்டு. டெய்லி மரத்துக்கும் செடிக்கும் தண்ணி ஊற்றணும். நான் தினமும் செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேன் அம்மா. நான் எல்லா செடிகளையும் ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன்.
இப்படி ரெண்டு குருவிகளும் அந்த நிலத்துல என்னென்ன செடி வைக்கலாம், மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ரெண்டு பறவைகளும் அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. சாயங்காலம் ஆனதும் சோனுக்குருவியோட கணவர் சோமு வேலையில இருந்து வீட்டுக்கு வந்தாரு. சோமு குருவி கிட்ட சோனுவும் சிட்டுவும் அந்த நிலத்துக்கு போனதை பத்தி சொன்னாங்க.
என்னங்க, நானும் குழந்தையும் இன்னைக்கு நம்மளோட நிலத்தை போய் பார்த்துட்டு வந்தோங்க.
அப்படியா சோனு, உனக்கு அந்த நிலம் பிடிச்சிருக்குதா?
ஆமாங்க, எனக்கும் சிட்டுவுக்கும் அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா அந்த இடத்துல எந்த மரமும் செடியுமே இல்லை. அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்கோங்க.
அப்படியா, என்ன முடிவு அது?
சோனு குருவி சோமு கிட்ட அந்த நிலத்துல நிறைய செடிகளையும் மரங்களையும் நட்டு தோட்டமா மாத்தலாம் அப்படிங்கிற அவங்களோட யோசனைய சொன்னாங்க. சோமுவுக்கு சோனுக்குருவியோட யோசனை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால சோமு இப்படி சொல்லுச்சு.
அட, இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கே. ஆனா அந்த நிலத்துல இருந்து நம்ம வீடு ரொம்ப தூரமா இருக்குதே. அதனால அந்த நிலத்துல முதல்ல சின்னதா ஒரு வீடு கட்டலாம்
அப்படின்னு சோமுக்குருவி சொல்லுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சோமுக்குருவி தன்னோட வேலைக்கு கிளம்பி போயிருச்சு. சாயங்காலம் சோமுக்குருவி திரும்பி வரும்போது நிறைய மரக்கன்றுகளையும் விதைகளையும் வாங்கிட்டு வந்துச்சு.
சோனு, சிட்டு, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
என்னாச்சுப்பா, இதுல என்ன இருக்குது?
இதுல நிறைய மரக்கன்றுகளும் விதைகளும் இருக்குது. இதை நாம எடுத்துட்டு போய் நம்மளோட நடத்துல நட்டு வளர்க்கலாம்
அப்படின்னு சோமு குருவி தன்னோட மனைவி கிட்டையும் பொண்ணுகிட்டையும் சொல்லுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் மூணு பேரும் அந்த மரக்கன்றுகளையும் விதைகளையும் எடுத்துட்டு தங்களோட நிலத்துக்கு போனாங்க. அங்க போய் அவங்களுக்காக ஒரு வீடையும் அந்த வீட்டை சுத்தி நிறைய மரங்களையும் செடிகளையும் நட்டு வச்சாங்க.
குட்டி பறவை சிட்டு தினமும் அந்த மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துனான். செடிகளும் ரொம்ப பெருசா வளர்ந்து காய்களையும் பழங்களையும் அவங்களுக்கு கொடுத்துச்சு. ஒரு நாள் சோமுவும் சோனுவும் ஒரு கல்யாண வீட்டுக்கு கிளம்பி போனாங்க.
சிட்டுக்கண்ணா, நீ வீட்டில் பத்திரமா இருடா. நானும் அப்பாவும் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊத்திடுடா
அப்படின்னு சோனு குருவி சொல்லுச்சு. ரெண்டு பறவைகளும் வீட்டில் இருந்து கிளம்பி போனாங்க. அவங்க வீட்டில இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் சிட்டு செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா சிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்துச்சு. சோனுவும் சோமுவும் மழை பெஞ்சதுனால திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ மழையில நனைஞ்சுக்கிட்டே செடிக்கு தண்ணி ஊத்துற சிட்டுவை பார்த்து,
அட முட்டா குருவியே, மழை பெய்யும் போது யாராவது இப்படி செடிக்கு தண்ணி ஊத்துவாங்களா? எதுக்கு அம்மா என்ன திட்டுறீங்க? நீங்க தானே போகும்போது செடிக்கு தண்ணி ஊத்த சொன்னீங்க. ஆமா சிட்டு, நான் தான் செடிக்கு தண்ணி ஊத்த சொன்னேன். ஆனா மழை பெய்யும் போது யாராவது செடிக்கு தண்ணி ஊத்துவாங்களா என்ன? அதான் மழை பெய்யும் போது எல்லா செடிகளுக்கும் தண்ணி போகுதே, அப்புறம் எதுக்கு நீ வேற தனியா தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துற? உள்ள வா சிட்டு, இப்படி மழையில நனையாத
அப்படின்னு சொன்ன சோனு குருவி தான் பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ள போனான். மழையில நனைஞ்சதுனால சிட்டுக்குருவி குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அதுக்கு காய்ச்சலும் அடிக்க ஆரம்பிச்சது. காய்ச்சல் ரொம்ப அதிகமா அடிச்சதுனால சிட்டுக்குருவி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. சோனு குருவி கஷாயம் வச்சு சிட்டுவுக்கு கொடுத்துச்சு. அதை குடிச்சதுக்கு அப்புறம்தான் சிட்டுக்குருவியோட காய்ச்சல் சரியாச்சு. சிட்டு காய்ச்சல்ல கஷ்டப்பட்டதை பார்த்த அவளோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சிட்டுவுக்கு உடம்பு சரியானதும் அவங்க மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.